Hi friends, welcome to viji's plant corner. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடியில் நம்ம முக்கியமாக வச்சுருக்கக்கூடிய மூலிகை வகை செடிகள் அப்படிங்கிற மாதிரி இதில் தான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து லெமன் கிராஸ் புல்வகை புல்வகையை சேர்ந்த செடி. இது இது பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்டாகவும் வளர்த்தலாம், நம்ம வீட்டுக்குள்ளேயும் வளர்த்தலாம், நம்ம வெளியிலையும் மாடி தோட்டத்தில் வீட்டுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் செடி. இதோடைய பயன் என்னென்னு பார்த்தோம்னா, இது வந்து டீயில் போட்டு பயன்படுத்துகிறது அதிகமாக பயன்படுத்துவாங்க. நல்லா ஜீரண மண்டலத்துக்கு வந்து நல்லா இதாகுது. அதாவது இது நம்ம டீயில் பயன்படுத்தினாவே நம்ம ஆரோக்கியத்துக்கு வந்து ஜீரணத்துக்கு வந்து நல்லா உகந்ததாக இருக்குது. இப்போ நம்ம பாட்டுருக்கிறது வந்து கத்தாழை. இது உங்களுக்கு கத்தாழை எல்லாத்துக்குமே தெரியும். கத்தாழை ஜெல்லு வந்து பல பயன்பாடுகளுக்கு வந்து நமக்கு இதாகுது. நமக்கு வந்து உடல் சூடை தணிக்கிறதுக்கு கத்தாழை பயன்படுத்துவோம். இது வந்து தண்ணியே இல்லாமல் நம்ம சும்மா ஒரு இதில் வச்சு விட்டிங்கன்னா போதும், நீரே தேவையில்லை. அப்போ சரும பிரச்சனைகளுக்கு வந்து இந்த கத்தாழையை எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய இப்போ இப்போ நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, க்ரீமு இது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கத்தாழையை தான் பயன்படுத்தாமல் எதுவுமே தயாரிக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதை நம்ம டைரெக்டாக எடுத்துக்கும் போது ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கற்பூரவள்ளி செடி. கற்பூரவள்ளியோட ம இது வந்து நிறைய பேர்த்துக்கு அதோட மருத்துவ குணம் தெரியும். நம்ம இப்போ ஒரு சளி, காய்ச்சல், ரொம்ப ரன்னிங் நோஸ் இருக்குன்னா இந்த கற்பூரவள்ளி நம்ம சுடுதண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் போட்டு ஆவி பிடிப்போம். அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சளி, இருமல் இந்த தொந்தரவு இருக்கும்போது இந்த தலையை நாலு தலையை பொறித்து அது கூட கொஞ்சம் சீரக மிளகெல்லாம் போட்டு கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்தோம்னா அந்த சளியோட இது வந்து கபம் மாதிரி கட்டிக்கிறதெல்லாம் வந்து கிளியர் ஆயிரும். அப்புறம் இதை வந்து சாறாகவும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த கற்பூரவள்ளி சாறை பிழிஞ்சு எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வயிற்று பிரச்சனையும் சரியாகுது. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து வெற்றிலை. வெற்றிலை பற்றி நமக்கு வந்து பாரம்பரியமாகவே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த வெற்றிலை இன்றைக்கி வந்து நம்ம அதை வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல. ஏன் அந்த காலத்தில் அப்படி வெற்றிலை பாக்கு வந்து கட்டாயம் பயன்படுத்தி வந்தாங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஜீரண இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு சாப்பிட்டாலும் ஜீரண உறுப்புகளுக்கு வந்து முக்கியமானது அந்த வெற்றிலை தான். அதை இது பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி வந்து ஒரு தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு செடி. நம்ம வந்து துளசி மாடம் வந்து வீட்டில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்படி நம்ம துளசி மாடமே வைக்கலினாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு மாடியிலோட இந்த துளசியை வச்சுக்கலாம். நம்ம துளசி இருக்குன்னா நமக்கு ஒரு சின்ன சாதாரண பிரச்சனைனாலும் அதை யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்துருக்கிறது வந்து தூதுவளை. தூதுவளை வந்து எவ்வளோ ஒரு நாள்பட்ட சளி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தூதுவளை ரசம் மட்டும் நம்ம வச்சு குடித்தோம்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. எவ்வளோ சளியாக இருந்தாலும் வந்து இந்த தூதுவளை ரசத்துக்கு வந்து ஒரு அந்த சளி வந்து கட்டுப்படுத்த.